வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் குருவி. Lockdown drama நான் ஏன் இப்படி சொல்கிறேன்றது இந்த வீடியோட முடிவில் உங்களுக்கே புரியும். யாரை பார்த்தாலும் உடனே வேக்சினேஷன் போட்டிங்களா, அப்புறம் வந்து வேக்சினேஷன் ரெண்டு டோஸ் போட்டிங்கன்னா பூஸ்டர் இன்ஜெக்ஷன் போட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறது தான் வந்துட்டு வழக்கமாகி போச்சு. அதுக்கான காரணம் என்னென்னா, நீங்கள் வந்துட்டு இன்ஜெக்ஷன் போடலைன்னா உங்களை ட்ரெயினில் ஏற்ற மாட்டாங்க, அப்புறம் வந்துட்டு ரேஷனில் பொருள் கிடையாது, பொது இடத்துக்கு போகக்கூடாது, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் அரசு வந்துட்டு ரூல்ஸ் போட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வதந்தி பரவுது. இதெல்லாம் வதந்தியா இல்லையாங்கிறது நமக்கே தெரில. ஏன்னா மத்திய அரசு வந்துட்டு நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, நாங்கள் வந்துட்டு வேக்சினேஷன் கட்டாயம்னு யாருக்கும் கட்டாயப்படுத்தலை, அதனால வந்துட்டு வேக்சினேஷன் போடாதவங்களுக்கு வந்துட்டு எதுவும் சலுகையை கட் பண்ணுவோம், ரேஷனில் பொருள் அப்படி தான் கொடுப்போம் அப்படின்னு நாங்கள் எந்த இதுவுமே பண்ணலை, எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் நாங்கள் பண்ணல அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்குது மத்திய அரசு. இருந்தாலும் இங்கே இப்படிலாம் வதந்திகள் பரவுதே, அதுக்கு காரணம் என்ன? அதுக்கு காரணமும் இந்த அரசு தான். ஏன்னா இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் அப்படி. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ள மொத்த பேருக்கும் வேக்சினேஷன் போட்டே ஆகணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து ஆர்டர். அந்த ஆர்டர் வேறு எங்கேருந்தும் இல்லைங்க, மத்திய அரசுலாம் இல்லை, மத்திய அரசுக்குமே மேலேருந்து தான் வந்திருக்குது. அது வந்து Medical mafia அவங்கள்ட்டேருந்து தான் வந்திருக்குது. Medical mafia அப்படின்னா அது ஏதோ ஒரு குழுமம் நினச்சிக்காதீங்க, உலகம் ஃபுல்லாக இருக்கிற Corporate கம்பெனிங்க தான் பார்த்திங்கன்னா இந்த Medical mafia. இதுக்கப்புறமேட்டு பொருளாதாரம் எதை நம்பி இருக்குன்னா மருத்துவத்தை நம்பி தான் இருக்குது. அதாவது புதுசு புதுசாக வைரஸையும் புதுசு புதுசாக நோயையும் பரப்புவாங்க, அதுக்கான மருந்துகளை வந்து இவங்க பல கோடி ரூபாய்க்கு விற்பாங்க. இதில் தான் அவங்களோட வியாபாரமே இருக்குது. அதுக்கான முதல் படி தான் இந்த வேக்சினேஷன். இந்த வேக்சினேஷனோட வேலை வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த வேக்சினேஷன்றதே பார்த்திங்கன்னா ஒரு வைரஸை உங்கள் உடம்புக்குள்ளே இன்ஜெக்ட் பண்ணுறது தான். நம்ம உடம்புல இன்ஜெக்ட் பண்ண வைரஸ் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோவிடுக்கு எகென்ஸ்டாக வந்துட்டு ஃபைட் பண்ணும் அப்படின்றது தான் இவங்களோட ஸ்டேட்மெண்ட்டு. ஆனால் அது கோவிடுக்கு எகென்ஸ்டாக மட்டும்தான் ஃபைட் பண்ணுமா அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லை. நம்ம உடம்புல இயற்கையாகவே எல்லா மனுஷனுக்கும் இம்யூனிட்டி பவர்னு ஒன்று இருக்கும். அதுதான் வந்துட்டு நம்மளை நாமளே சரிப்படுத்திக்கிறது. விலங்குகளுக்கு இருக்குது பார்த்தீங்களா, விலங்குகள் வந்து எந்த மருத்துவமனைக்கும் போகிறதில்ல, இருந்தாலும் வந்துட்டு அதுங்களோட காயம் இல்லை எந்த வழியாக இருந்தாலும் அதுவே சரியாயிடும். அதுக்கு காரணம் அதுங்களோட உடம்புல இயற்கையாகவே இருக்கிற இம்யூனிட்டி பவர். விலங்குகளுக்கு எப்படி அடிபட்டாலோ இல்லை எலும்பு முறிவு ஏற்பட்டாலோ தானாகவே சரியாகுதோ அதே போல் இம்யூனிட்டி பவர் எல்லா பவரும் வந்துட்டு மனுஷனுக்கும் இருக்குது, இருந்துச்சு.
அந்த இம்யூனிட்டி பவரை மொத்தமாக காலி பண்ணுறது தான் இந்த வேக்சினேஷனோட வேலையே. அதை எப்படி நீ ஆதாரமே இல்லாமல் சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இந்த ஆதாரம் எல்லாமே நம்ம கண் முன்னாடியே நடந்துட்டு இருக்குது, நாம தான் அதை எதுவுமே கவனிக்கல. வேக்சினேஷன் போட்டவங்களுக்கு Covid திரும்ப வராது, Omicron வைரஸ் தாக்காது அப்படின்னு எந்த ஒரு அஷூரன்ஸையும் கவர்மெண்ட்டும் கொடுக்கல, அந்த தடுப்பூசி நிறுவனங்களும் கொடுக்கல. அதற்கான காரணம் என்னென்னா, மனிதர்களோட இம்யூனிட்டி பவரை கம்மி பண்ணணும், அதன் மூலியமா அவங்க அதிகமாக நோய்வாய்ப்படணும், இதன் மூலியமா மருத்துவ மாஃபியாக்கள் நிறைய அளவில் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான். நீங்கள் ஒரு விஷயம் கவனிச்சிட்டீங்களா? நீங்கள் ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக பிபி ஆர் சுகர் இல்லைனா வந்துட்டு ஸ்பைனல் கார்டு பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா அந்த ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டே இருப்பீங்க, இன்னும் உங்கள் வாழ்நாள் முழுக்க எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. அதுக்கான காரணம் என்னென்னா, அவர்களோட வேலை உங்களோட நோயை சரிப்படுத்துறது கிடையாது, உங்கள் நோயை கட்டுக்குள்ளேயே வச்சிருக்குது, அதன் மூலியமாக வருமானம் ஈட்டுறது. இதுக்கான முக்கியமான காரணம் எல்லாத்தையும் லாப நோக்கத்திலே பார்க்குற Corporate கையில் இந்த மருத்துவம் போனது தான் மிகப்பெரிய பிரச்சனையே. மருத்துவம் Corporate கையில் போகிறது வரைக்கும் இங்கே இருந்த மிகப்பெரிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா அம்மை நோய், அப்புறம் போலியோ, இது போல நோய்கள் மட்டும்தான். ஆனால் மருத்துவம் என்னைக்கு Corporate கைக்கு போச்சோ அன்னையிலேருந்து விதவிதமான வியாதிகளும் வைரஸ்களும் பரவிக்கிட்டே இருக்குது. வருஷத்துக்கு ரெண்டு மூணு வைரஸ் பரவி பெருநோயின்னு சொல்லி அதன் மூலியமா பல லட்சம் கோடிகளை வந்துட்டு இந்த Corporate நிறுவனங்கள் சம்பாரிச்சுட்டே இருக்காங்க. இந்த மருத்துவம் எப்படி Corporate கைக்கு போச்சு, இது எப்படி வியாபாரமானுச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு கார் தயாரிக்கிற நிறுவனம் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு மொபைல் தயாரிக்கிற நிறுவனம் வச்சுருக்கீங்க, ஏதோ ஒரு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் நூறு ரூபா போட்டால் நூறுரூவா லாபம் எடுக்கலாம், இல்லை ஐம்பது ரூபா லாபம் எடுக்கலாம், அவ்வளோதான் எடுக்கலாம். இரட்டிப்பாக தான் உங்களால் லாபம் எடுக்க முடியும். ஆனால் இதுவே மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா நூறு ரூபா செலவு பண்ணால் போதும், ஆயிரம் மடங்கு பத்தாயிரம் மடங்கு லாபம் எடுக்க முடியும் அப்படின்னு இந்த மருத்துவ மாஃபியாக்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் விதவிதமான நோய்களும் விதவிதமான வைரஸ்களும் பரவிக்கிட்டே இருக்குது. இங்கே இருக்கிற மொத்த வியாதிக்குமான மருந்து, மாத்திரைகள் ப்ளஸ் வேக்சினேஷன் எல்லாமே வேற வேற மேனுஃபேக்சர் மூலியமாக தயாரிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இது எல்லாத்தோட வேற தேடி நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் அதிர்ச்சி அடைஞ்சு தான் போவீங்க. இது எல்லாமே ஒரு இடத்துல போய் முடியும். குறிப்பிட்ட ஒரு நாலஞ்சு நிறுவனங்கள் தான் இது எல்லாத்துக்குமே தாய் நிறுவனமாக இருக்கும். மொத்த லாபமும் ஒரு நாலஞ்சு Corporate குழுமங்களுக்கு தான் போய் சேரும். அடுத்தபடியாக குழந்தைகளுக்கு தடுப்பூசி கண்டுபிடிச்சிட்டாங்களாம். இதை அமெரிக்காவில் பரிசோதனை பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது நம்மள்கிட்ட தான் வருவாங்க. நீங்கள் ஒன்று கவனிச்சிருக்கீங்களா? பரிணாமம் அடைந்த உயிரினம் அப்படின்னா அது மனிதன் தான். ஆனால் மனிதனை தாக்கக்கூடிய வைரஸ் எப்படி பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிட்டே வருது? இந்த வைரஸ்கள் உண்மையாகவே பரிணாம வளர்ச்சி அடையுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. பரிணாம வளர்ச்சி அடைந்த ஒரு உயிரினத்தால் உருவாக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. அந்த உயிரினம் வேற யாரும் இல்லை, இந்த மனிதன் தான். இந்த மருத்துவ மாஃபியா Corporate நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் மனிதன் அப்படின்றவன் பணம் ஈட்டித்தர ஒரு இயந்திரம் மட்டுமே. இதிலிருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கான ஒரே வழி நம்மளோட பாரம்பரிய உணவு பழக்க வழக்கத்துக்கும் பாரம்பரிய மருத்துவ முறைக்கும் மாறுறது மட்டும்தான். சரி, நம்ம இந்த Lockdown விஷயத்துக்கு வருவோம். இந்த Lockdown சமயத்தில் நம்ம தேவையில்லாமல் வெளில போனோம்னாலோ மாஸ்க் போடாமல் வெளில போனோம்னாலோ போலீஸ் வந்துட்டு லட்டியை வச்சு நம்மளை வெளுத்து வாங்குவாங்க. ஆனால் இந்த ஒயின் ஷாப்பில் மட்டும் கூட்டம் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்குது. போன மாதம் வரைக்கும் நோய் தொற்று அதிகமாக இருக்குது, நாங்கள் மறுபடியும் Lockdown போட போகிறோம் அப்படின்னு சொல்லி Lockdown போட்ட அரசு இப்போது இந்த எலெக்ஷனுக்காக Lockdown ஐ ஃபுல்லாக கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ மக்கள் எல்லா இடத்துலையும் நிரம்பி வழிஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ நோய் பரவாதா? இல்லை, இதுக்கப்புறம் தான் பரவுமே. எப்படின்னு கேட்குறீங்களா? இன்னும் ஒரு வாரத்தில் எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட்லாம் அறிவிச்சிருவாங்க. அதுக்கப்புறமேட்டு Omicron நோய் தொற்று வந்துட்டு அதிக அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஃபுல் Lockdown அனௌன்ஸ் பண்ணுவாங்க. எல்லாரையும் தடுப்பூசி கட்டாயம் போட்டுக்கணும்னு சொல்லி கட்டாயப்படுத்துவாங்க. அந்த தடுப்பூசியின் மூலியமா நிறைய உயிர் பலியையும் ஏற்படுத்துவாங்க. ரீசெண்டாக வந்த ஒரு சர்வேல Covid வேக்சினேஷன் போட்டுக்கிட்ட, அதாவது Covid ஷீல்டு போட்டுக்கிட்ட பல ஆயிரம் பேருக்கு வந்துட்டு ஹார்ட் அட்டாக்னால இறந்துருக்காங்க அப்படின்னு ஒரு சர்வே சொல்லுது. பல ஆயிரம் பேர் இறந்துருக்காங்க அப்படின்னு அரசு சொல்லுதுன்னா பல லட்சம் பேர் இறந்துருப்பாங்க. இதெல்லாம் மூடி மறைக்கிறதுக்கு தான் இந்த அரசு இப்படி பண்ணிட்டு இருக்குது. கடந்த ரெண்டு வருஷமா Covid, Omicron, Delta virus அப்படின்னு பரபரப்பாக போயிட்டு இருந்த பிரச்சனைகள்லாம் இப்போ மத பிரச்சனை பெரிய அளவில் போயிட்டு இருக்குது. இது மறுபடியும் மாறும். மீண்டும் ஒரு வைரஸ் நிறைய உயிரிழப்புகளை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி நியூஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. தென்னாப்பிரிக்கால பரவிட்டு இருக்குதான். அது நமக்கு வரத்துக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு கேட்குறீங்களா?
ரொம்ப நாள்லாம் இல்லை, எலெக்ஷன் முடிஞ்சது உடனே வந்துடும். மனிதர்கள் ஏன், எதற்கு, எப்படி அப்படின்ற கேள்விகளை அடுக்காத வரைக்கும் இந்த பிரச்சனை பரவிக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் ஆட்டு மந்த கூட்டமாக பலியாயிட்டு தான் இருப்பீங்க. மனிதனும் ஒரு விலங்கு தான். ஆனால் ஒரு சின்ன வித்தியாசம், நாம் சிங்கமாக இருக்கணும், ஆடாக இருக்கக்கூடாது. ஆடுகள் மட்டும்தான் பலி கொடுக்கப்படும். இப்போது நாமளும் ஆடுகளாக தான் பலியாயிட்டு இருக்கோம். எப்போ நீங்கள் சிங்கம் புலியாக அரசை எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தான் உங்களால் நிலைச்சி வாழ முடியும். கேளிக்கைகளில் மட்டுமே மூழ்கி இருக்காமல் உங்களை சுற்றி என்ன நடக்குது அப்படின்றத கொஞ்சம் கவனித்து பாருங்கள், உங்களுக்கே புரியும். நன்றி.